அல்லாஹுவின் மீது நல்லெண்ணம் முக்கியமான விஷயம் நீங்கள் எப்படி உங்களுடைய உள்ளத்தில் மேன்மைப்படுத்துகிறீர்களோ அப்படி உங்களுடைய மேன்மையும் அல்லாஹுடத்தில் அல்லாஹுவின் மீது எந்த நம்பிக்கையில் நீங்கள் உறுதியான நம்பிக்கையை வைத்திருக்கிறீர்களோ அதே என்னந்தோன் அல்லாஹிடத்தில் அல்லாஹுவோடு நீங்கள் எப்படி நடந்து கொள்கிறீர்களோ அப்படித்தான் அல்லாகவும் உங்களோடு நடந்து கொள்வான் கவலையை நீக்குவான் அல்லாஹ் உங்கள் கவலையை நீக்குவான் என் ரப்ப என் நோயை குணப்படுத்துவான் அவன் தான் குணப்படுத்த முடியும் அவன் மீது நம்பிக்கை இருக்கிறது நல்லெண்ணம் இருக்கிறது அல்லாஹ் குணப்படுத்துவான் குணப்படுத்துவான் என் ரபு என் கவலையை நீக்குவான் கடனை நீக்குவான் என் ரப்பின் மீது நம்பிக்கை இருக்கிறது நல்லெண்ணம் இருக்கிறது ஏன் அவன் என் நப்சை விட என்னை நேசிக்கிறான் அல்ல என் நப்சு என்னை நேசிப்பதை விட என் உயிரை நான் விரும்புவதை விட என் ரபு என்னை நேசிக்கிறான் முன்னால் ஒரு குழந்தை காணாமல் போய் ஒரு தாயிடத்தில் கொடுக்கப்படுகிறது அந்த தாய் அந்த உணவுக்கு அந்த குழந்தைக்கு உணவை கொடுக்க தயாராகிறார்கள் அல்லாஹுடைய தூதர் கேட்டார்கள் தோழர்களே இந்த தாய் இந்த குழந்தையை நெருப்பில் வீசுவாளா எப்படி அல்லாவுடைய தூதரே தான் பெற்றெடுத்த குழந்தையை ஒரு பெண் நெருப்பில் வீசுவாள் ஒரு தாய் தன்னுடைய குழந்தையின் மீது எப்படி இந்த பாசத்தை காட்டுகிறாளோ இதைவிட அல்ல அடியார்களின் மீது உடையவன் அடியார்கள் மீது அருள் செய்யக்கூடியவன் உங்கள் கஷ்டம் உங்களுடைய பிரச்சனை என்றால் உங்களுடைய பெற்றோர்கள் அதை தாங்கிக் கொள்வார்களா உங்கள் பெற்றோர்கள் அதற்கு உதவி செய்யாமல் இருப்பார்களா அல்லாவின் மீது ஈமான் கொண்ட நம்பிக்கையுடைய ஒரு முஸ்லிம் ரப்பின் மீது உறுதியான நம்பிக்கையை கொண்டிருந்தால் அல்லாஹ் அவர் எப்படி நல்லெண்ணம் கொண்டாரோ ரப்பின் மீது அதே படி அதே வழியாக அல்லாவும் அவருக்கு உதவி செய்வான் அல்லாஹுடைய தூர செல்லல்லாஹ் அலகியவர் செல்லும் ஒரு முறை பள்ளி உள்ளே செல்கிறார்கள் தொழுகை இல்லாத நேரத்தில் அபு உமா மாறது அல்லாஹ் அன்ஹூ அவர்கள் அந்த பள்ளியில் இருக்கிறார்கள் தொழுகை இல்லை தொழுகையுடைய நேரம் அல்ல யா அப்பா உமாமா தொழுகை இல்லாத நேரத்தில் நீ பள்ளியில் அதுவும் உன் முகத்தில் கவரை தருகிறதே ஏன் அபு உமா மாறது அல்லாஹ் அனுகவல் சொன்னாகல் ஹுமுமுன் மதுயோனுன் அல்லாவுடைய தூதரை துக்கம் என்னை வாட்டுகிறது கடனால் அவதிப்படுகிறேன் என்ன ஒரு நபி பாருங்கள் என்ன ஒரு நபி பாருங்கள் அப்போ உமாமா ஒன்றை அறிவித்துக் கொடுக்கதா அதை நீ கூறினால் அல்லாஹ் உன் கவலையை உன் துன்பத்தை நீக்குவான் உன் கடனை அல்லா நீக்குவான் சொல்லட்டுமா dei சொல்லுங்கள் அல்லாஹ்வுடைய தூதரே நீ காலை எழுந்தாலும் மாலை வந்தாலும் சொல் அல்லாஹும்ம இன்னி ஆஊது பிக்க மினல் ஹம்மி வல் ஹஸன் யா அல்லாஹ் துன்பத்திலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன் கவலையிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன் வ ஆஊது பிக்க மினல் வல் கஸல்

கடன் என்னை மிகைப்பதிலிருந்து பாதுகாப்பை தேடுகிறேன் என்பதை காலையிலும் மாலையிலும் சொல் அல்லா உன் கவலையை நீக்குவான் உன்னுடைய கடனை அகற்றுவான் அல்லாவின் மீது நல்லெண்ணம் அல்லாஹுடைய தூதர் அழகிவல்ல மரணமாவதற்கு மூன்று நாட்களுக்கு முன்னால் சொன்னார்கள் உங்களில் யாரும் மரணமாக வேண்டும் அல்லாவின் மீது நல்லெண்ணம் கொண்டே தவிர என் பாவங்களை அல்லா மன்னிப்பாளா அப்படி எப்படி சொல்லாது உன் பாவங்களை மன்னிப்பான் அல்லாஹ் என் நோயை நீக்குவானா இதற்கெல்லாம் நிவாரணம் உண்டா யாக எப்படி சொல்லாது உன் நோயை நீக்குவான் அல்லா என் மனைவியை என்னோடு சேர வைப்பாளா இதுவெல்லாம் நடக்குமா يا أخي يبدي يا شلالة إذا ندكم قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله ورب ميري باوم سيدة يا عبادي يا الله يا عبادي ورب ميري باوم سيدة يا نديم لا تقنطوا من رحمة الله அல்லாவுடைய ரஹமத்தில் நம்பிக்கை இழக்காதே அல்லாஹுடைய ரஹமத்தில் நம்பிக்கை இழக்காதே என்னை அல்லா தொழுகையாளியாக மாற்றுவானா லா அல்லாஹ் என்னை ஒரு இஸ்லாமிய அழைப்பாளராக மாற்றுவானா லா தக்கூமி ரஹமத் இல்ல அல்லா என் கடனை நீக்குவானா லா தக்கூமி ரஹமத் இல்ல அல்லா எனக்கு இந்த உலகத்தில் இருந்து பிரியும் பொழுது நல்ல மரணத்தை ஏற்படுத்துவானா என் விசாரணைக்கு அல்லா உதவி செய்வானா என்னால் கபூருடைய கேள்வியில் பதில் சொல்ல முடியுமா பாவத்தை சுமக்கிறேன் வெளியேறுவதற்கு வழியை தேடுகிறேன் ஆனால் மீண்டும் பாவத்திலே வருகிறேன் என்னால் கபூரில் தப்பிக்க முடியுமா கபூர்னுடைய நெருக்கத்திலிருந்து விடுதலை அடைய முடியுமா லா தக்னது மின் ரஹ்மத் இல்லா மறுமையில் இல்லா அல்லாஹ் என்ன எழுப்புவானா லா தக்னது மின் ரஹ்மத் இல்லா நான்கு கேள்விகளுக்கு பதில் சொல்லாத வரை ரப்புடைய संधिதானத்திலிருந்து என் பாதத்தை நகட்ட முடியாதே அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லுவதற்கு அல்லாஹ் எனக்கு உதவி செய்வானா லா தக்னது மின் ரஹ்மத் இல்லா அல்லா சிராத்துடைய பாலத்தை கடப்பதற்கு எனக்கு அல்லா உதவி செய்வானா அல்லா நரகத்தில் இருந்து என்னை திருப்பி எனக்கு சொர்க்கத்தில் நுழையக்கூடிய வாய்ப்பை நான் பாவம் செய்தாலும் குற்றம் செய்தாலும் அல்லாஹ் மன்னித்து ஏற்படுத்துவானா என் பாவத்தை என் ரொம்ப மன்னிப்பானா தக்குன தூமித்ல அல்லாஹுடைய ரஹமத்தில் எதிலும் நம்பிக்கை இழக்காதீர்கள் நீங்கள் நம்பிக்கை இழக்காமல் வாழ்ந்தால் அல்லாஹுவை விட உண்மை பேசுபவர் யார் அல்லாஹுவை விட